Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அட்டகாசமான சுவையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். 2 நாள் ஆனாலும் கெட்டும் போகாது. கருவேப்பிலை பிடிக்காதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த சுவையான karuvepillai பூண்டு கார சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வதக்கிறது எல்லாமே நல்லெண்ணெயே சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ நல்லா சுவையாகவும் இருக்குங்க, நமக்கு சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு 10 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இல்லை பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும் மீடியம் சைஸில் ஒன்று எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துருக்குறேங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 3 கட்டை பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 3 கட்டை பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 5 கட்டை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு பூண்டு தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணும். இந்த பூண்டோட மேல் தோல் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்க வதங்கியிருக்கணும். அந்த அளவுக்கு வதக்குனாதான் இந்த கார சட்னி நல்லா சுவையாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா பூண்டு தோல் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கும். பாருங்கள், இப்போ இந்த வெங்காயமும் நல்லா எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு, பூண்டோட தோல் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா அப்படியே சுருங்க வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்காக இது கூட ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், அதனால் நான் 3 சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதே பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். நம்ம 2 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. இந்த கருவேப்பிலை கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம பூண்டு வதக்கின அதே எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் வெறும் பேன்லேயே கூட நல்லா அந்த சூட்டுலேயே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமை வச்சு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கருவேப்பிலை இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போய் பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி இதுவும் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் இதே பேனில் கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்கேங்க. அதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த சூட்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்து வதக்குங்க, இல்லைன்னா வெறும் பேனில் கூட வதக்கி எடுத்துக்கலாம். புளி ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதையும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காய பூண்டோட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு வரமிளகாய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம்.
இந்த கருவேப்பிலை பூண்டு கார சட்னி நம்ம எப்பயும் செய்கிற karuvepillai சட்னிலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த புளியும் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம ஏற்கனவே வதக்கின பூண்டு வெங்காயத்துலேருந்து எண்ணெய் வெளியே வரும், அதுலேயே நமக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகும் வரமிளகாயும் நல்ல நிலை தாளித்து சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க, சுவையான கருவேப்பிலை பூண்டு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கருவேப்பிலை பூண்டு கார சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.